நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் 5 நிமிட செய்திகளோடு.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
2026ஆம் ஆண்டில் மருத்துவ காப்பீட்டு செலவுகள் 4% உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருடம் ஆண்டு செலவு குடும்பங்களுக்கு ஏற்படுத்தும் நிதிச்சுமை குறித்து பரவலான புகார்கள் இருந்த போதிலும் பெரும்பாலான சுவிஸ் மக்கள் தற்போதைய கட்டாய மருத்துவ காப்பீட்டு முறையை தொடர விரும்புகின்றனர். இது கம்பாரிஸ் நுகர்வோர் தளம் நடத்திய புதிய கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. ஆனால் இந்த மருத்துவ காப்பீட்டு முறைக்கு ஆதரவு அளவு பிராந்தியம் மற்றும் வயது குழுவை பொறுத்து மாறுபடுகிறது. பிரெஞ்சு மொழி பேசுபவர்கள் தற்போதைய முறையை மிகவும் விரும்புகின்றனர். 73% பேர் ஆதரவு தெரிவிக்கின்றனர். இது ஜெர்மன் மொழி பேசுபவர்களின் 71% விட அதிகமாகும். வயதை பொறுத்தவரை 40 முதல் 49 வயதுக்குட்பட்டவர்கள் கட்டாய மருத்துவ காப்பீட்டுக்கு மிகவும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். 46% பேர் இதை நீக்குவதற்கு தயாராக உள்ளனர். ஆனால் 80 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களில் 21% பேர் மட்டுமே இதை விரும்புகின்றனர் எனவும் குறித்த கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. பேர் நகராட்சி அதிகாரிகள் மனிதர்களையும் அவர்களது செல்ல பிராணிகளையும் ஒன்றாக அடக்கம் செய்ய அனுமதிக்க விரும்புகின்றனர். ஆனால் விலங்கு உரிமைகள் ஆர்வலர்கள் இந்த நடைமுறைக்கு எதிராக உள்ளனர். இந்த கொள்கை புரிந்து கொள்ளத்தக்கது, ஆனால் இது குறிப்பிடத்தக்க ஆபத்து உள்ளதென்று விலங்கு நலன் பிரச்சினைகளில் செயல்படும் டியர் இம் போக்கஸ் அமைப்பின் பேச்சாளர் டோபியாஸ் சென்ஹவுசர் கூறியுள்ளார். அவர்களது கவலையின் காரணம் செல்லப்பிராணி உரிமையாளர்கள் தங்களுடன் ஒன்றாக அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக ஆரோக்கியமான விலங்கை உயிரிழக்கச் செய்யலாம் என்பதாகும். இதை தவிர்க்க இந்த அமைப்பு இந்த காரணத்துக்காகவே உயிரிழக்கச் செய்யப்பட்ட எந்த ஒரு விலங்கும் பொது அடக்கத்துக்கு அனுமதிக்கப்படக்கூடாது என்று நகராட்சி விதிமுறைகளில் ஒரு பிரிவு சேர்க்கப்பட வேண்டும் என்று முன்மொழிகிறது. இதற்காக தங்களுக்கும் தங்கள் செல்ல பிராணிக்கும் கல்லறை ஒதுக்க விரும்புவோர் விலங்கு இந்த நோக்கத்துக்காக உயிரிழக்கச் செய்யப்படவில்லை என உறுதிப்படுத்தப்படும் ஒரு பிரகடனத்தில் கையெழுத்திட வேண்டும். மேலும் இந்த அமைப்பு பேர் நகரில் உள்ள அனைத்து கால்நடை மருத்துவர்களுக்கும் இத்தகைய உயிரிழப்பு புதிய விதிமுறைகளின் நெறிமுறைகளுக்கு எதிரானது என்பதை தெரிவிக்க விரும்புகிறது. மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டவர்களாக இருக்கும் சுவிஸ் மக்கள் தங்கள் விடுமுறைகள் உட்பட அனைத்தையும் முன்கூட்டியே திட்டமிட விரும்புகின்றனர். ஆனால் இந்த கோடையில் குறிப்பாக மத்திய தரைக்கடல் பகுதிகளுக்கு தற்செயலான பயணங்கள் சுவிஸ் விடுமுறை பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாக டிராவல் நியூஸ் இணையதளம் நடத்திய கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. எடுத்துக்காட்டாக ஹோட்டல் பிளான் பயண நிறுவனத்தில் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் சில இடங்களுக்கு கடைசி நிமிட முன்பதிவுகள் கிட்டத்தட்ட 30% உயர்ந்துள்ளன. கடற்கரை மற்றும் நகர பயணங்கள் குறிப்பாக பிரபலமாக உள்ளன. குறிப்பாக ஸ்பெயின், கிரீஸ், இத்தாலி, துருக்கி, துனிசியா, சைப்ரஸ் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளுக்கு டே டூ பயண நிறுவனத்தின் பேச்சாளர் ஸ்டெஃபன் கொர்மன் கூறுகையில், சில பயணங்களின் முன்பதிவு செய்த 3 நாட்களுக்குள் தொடங்குகின்றன என்று தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தின் தபால் சேவை நிறுவனமான சுவிஸ் போஸ்ட் 2026ஆம் ஆண்டில் தனது சேவைகளின் விலைகளை சுமார் 7.01 கோடி சுவிஸ் பிராங்குகள் உயர்த்த திட்டமிட்டிருந்தது. ஆனால் மக்களுக்கு நற்செய்தியாக ஏ போஸ்ட், பி போஸ்ட் கடிதங்கள் மற்றும் முன்னுரிமை பார்சல்களின் விலைகள் உயர்த்தப்படாது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முடிவுக்கு காரணம் சுவிஸ் போஸ்ட் மற்றும் சுவிட்சர்லாந்தின் விலை கண்காணிப்பு அலுவலகம் ஆகியவை நடத்திய தீவிர பேச்சுவார்த்தைகளாகும். இந்த அலுவலகம் பொது சேவைகளின் விலைகளை நியாயமாக இருப்பதை உறுதி செய்யும் ஒரு கூட்டாட்சி அமைப்பாகும். இந்த பேச்சுவார்த்தைகளின் விளைவாக 2026ஆம் ஆண்டில் திட்டமிடப்பட்ட பெரும்பாலான விலை உயர்வுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் குடும்பங்கள் மற்றும் வணிகங்கள் தங்கள் அஞ்சல் செலவுகளில் கூடுதல் நிதிச்சுமையை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. சுவிஸ் போஸ்ட் நாடு முழுவதும் கடிதங்கள், பார்சல்கள் மற்றும் பிற தபால் சேவைகளை வழங்கும் முக்கிய நிறுவனமாகும். விலை உயர்வு இல்லாத இந்த முடிவு பயனாளர்களுக்கு நிவாரணம் அளிப்பதோடு சுவிஸ் போஸ்டின் சேவைகளை தொடர்ந்து அணுகுவதற்கு உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பள்ளி மாணவர் வருகை பதிவு குறைவு என்பது வெறுமனே மாணவர்கள் பள்ளிக்கு வராமல் இருப்பது மட்டுமல்ல, இதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன என்று சுவிஸ் ஆசிரியர் கூட்டமைப்பு மற்றும் ரோமாண்ட் ஆசிரியர் சங்கம் ஆகியன வியாழக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளன. இதுகுறித்து தங்கள் கோரிக்கைகளை அவர்கள் அதே நாளில் பேர்னில் நடந்த ஊடக மாநாட்டிலும் விவரித்தனர். இந்த சங்கங்களின் கூற்றுப்படி பள்ளி வருகை பதிவு குறைவை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் தேவை. உதாரணமாக ஆரம்ப எச்சரிக்கை அமைப்பு ஒன்றை உருவாக்குவது மற்றும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையே நம்பிக்கையான உறவை ஏற்படுத்துவது முக்கியமாகும். மாணவர்களின் உடல் ரீதியான புகார்கள் போன்ற ஆரம்ப எச்சரிக்கை அறிகுறிகளை அடையாளம் காண்பதும் அவசியமாகும். மேலும் ஆசிரியர்கள் மட்டுமல்லாமல் பள்ளி உளவியலாளர்கள், மருத்துவ நிபுணர்கள் போன்ற பிற நிபுணர்களையும் பெற்றோர்களையும் பொதுவாக சமூகத்தையும் இந்த பிரச்சினையில் ஈடுபடுத்த வேண்டும் என்று சங்கங்கள் வலியுறுத்தியுள்ளன.